அனைவருக்கும் வணக்கம். நான் எஞ்சியுள்ள உலகம் என்ற தலைப்பை பற்றி பேச வந்துள்ளேன். முதல் இரண்டு உலகப் போர்கள் முடிந்து விட்டது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. கண்ணுக்கு தெரியாத உலகப் போரா? மனிதனுக்கும் இயற்கைக்குமான போரே மூன்றாம் உலகப் போர் என்று என் உரையை தொடங்குகிறேன். கண்ணுக்கு தெரியாத நடந்து கொண்டிருக்கும் இந்த மூன்றாம் உலகப் போரில் எஞ்சியுள்ள உலகம்தான் நாம் இருப்பதும் வசிப்பதும். அறியப்பட்ட 20 லட்சம் உயிரினங்களில் கடைசியாய் பூமிக்கு வந்த ஜீவராசிதான் மனிதன் என்பதை மறந்து பூமியின் பங்குதாரர்களால் விலங்குகளும் பறவைகளும் புழுக்களும் பூச்சிகளும் மீன்களும் நுண்ணுயிர்களும் போன்ற இத்தனை உயிரினங்கள் இருக்க, இந்த பூமி எனக்காக மட்டுமே படைக்கப்பட்டது, நான் ஆறறிவு மிகுந்தவன், இந்த பூமியை செதுக்குகிறேன் என ஆரம்பித்து இந்த பூமியை சிதைத்தவனாய் நிற்கிறான் மனிதன். தொழிற்புரட்சியும் உலகமயமாதலும் இந்த பூமிக்கு அளித்த கொடை என்ன தெரியுமா? ஓசோன் என்ற ஒப்பற்ற கூரையை கிழித்தது, பூமியை வெப்பமாக்கியது. எஞ்சியுள்ள உலகத்தின் அடையாளங்களாய் இருப்பவை என்ன தெரியுமா? மலைச்சிகரங்கள் அழுகின்றன, மண்ணை ரசாயனம் தின்று தீர்க்கிறது, நீர்நிலைகளை சாய கழிவுகள் குடிக்கின்றன. இப்படி வானும் மண்ணும் தொடர்ந்து அழிவுகளையும் இழப்புகளையும் மட்டுமே சந்தித்து தன்னை சமன் செய்து கொள்ளும் சக்தியையே இழந்துவிட்டது. உலகமயமாதல், புவி வெப்பமாதல் போன்ற இரண்டு பூதங்களால் விழுங்கப்படுகிறான் விவசாயி. விலங்குகளின் வாழிடங்கள் அழிக்கப்படுகிறது, விளைநிலங்கள் விற்கப்படுகிறது, காடுகள் அழிக்கப்படுகிறது. மனிதநேயம் மண்ணோடு மண்ணாய் அற்று போய்விட்டது. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை மறந்து இயற்கையை வெல்ல முயற்சித்து இன்று இயற்கையை சிதைத்து நிற்கும் மனிதன். இதுதான் நாம் காணும் எஞ்சியுள்ள உலகம். அடுத்ததாக, மனிதன் இந்த எஞ்சியுள்ள உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் அனைவரும் செய்ய வேண்டியவை: புவி வெப்பமயமாதலை குறைக்கும் பணிக்கு அனைத்து நாடுகளும் வலக்கரம் நீட்ட வேண்டும். விலங்குகளின் வாழிடங்கள் அழிக்கக்கூடாது. பூமியின் 33% வனப்பகுதிகளை வளர்க்கப்பட வேண்டும். விளைநிலங்கள் விற்கவும் கூடாது, காடுகள் அழிக்கவும் கூடாது. உலகமயமாதலை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் விவசாயியையும் விவசாயத்தையும் மீட்டெடுக்க வேண்டும். மொத்தத்தில் மனிதன் சுயநலமாய் இல்லாமல் இந்த பூமி அனைத்து உயிர்களுக்குமானது என உணர்ந்து உடனே செயல்படுத்துவது எஞ்சியுள்ள உலகத்தை இன்னும் சில ஆண்டுகள் எஞ்சி இருக்க வைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.